Channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த காய்கறிகள் சம்மந்தப்பட்ட இன்னொரு வீடியோ தான். ஆல்ரெடி இதே மாதிரி காய்கறிகள் சம்மந்தப்பட்ட 2-3 வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோக்களுக்கு நீங்கள் மிகப்பெரிய அளவில் எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாலும் கூட ஒரு சிலர் மட்டும் தவறான கருத்துக்களை அதில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த நண்பர்கள் பண்ண கருத்துக்கு வந்து நான் ரிப்ளை எதுவுமே பண்ணலை. ஆனால் அதுக்கு பதிலாக நான் ஒரு வீடியோவே மேக் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதை பற்றி தெளிவாக சொல்லணும். அதே மாதிரி தவறாக நினைக்கிற எல்லாருக்குமே வந்து முதல்ல அதில் இருக்கிற தொழில் அரசியல் என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கணும். அப்படிங்கிறதுக்காண்டி என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரியல் ஃபேக்ட் என்ன இருக்கோ அதை பற்றி நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கு கிளிக் பண்ணி அந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே தெரியப்படுத்துங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த காய்கறிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு காய் தான் வச்சுருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு இதை ஒரு கடையவே வாடகைக்கு எடுத்து இந்த ஒரு பொருள் மூலியமாக மட்டும் தினம் குறைந்தபட்சம் 5000லேருந்து 10,000 வரைக்கும் லாபம் எடுக்கிறாங்க. இதுதாங்க பிஸ்னஸ். எப்போவுமே நம்ம ஒரு பிஸ்னஸ்ன்னு வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பொருள் ரெண்டு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாலும் கூட நமக்கு அதில் எந்த அளவுக்கு லாபம் கிடைக்குது, அந்த ஒரு பொருள் மட்டுமே எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்கணும். காய்கறி பிஸ்னஸ்ன்னு சொன்னாலே நம்ம பொதுவாக நம்ம மைண்டுக்கு எல்லாருக்குமே வர்றது என்ன, ஒரு காய்கறி கடைக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு 10-15 விதமான காய்கள் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வச்சுருப்பாங்க. அதில் நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வாங்கிட்டு வரோம். அதை வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு வியாபாரம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் நமக்கு தெரியாத இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் மொத்தமாக பார்க்குற ஒவ்வொரு பொருளுமே பார்த்தீங்க அப்படின்னா பல பேருக்கு அந்த ஒரு பொருள் மட்டுமே ஒரு மூலதனமாக ஒரு பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறீங்க. இதில் நீங்கள் பார்க்கறது 2 ஐட்டம் இருக்கும். ஒன்று வந்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நீர் பூசணிக்காய், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பூசணிக்காய், அது வந்து குழம்பு பூசணிக்காய்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே குடும்பத்தை சேர்ந்தது தான். ஆனால் ரெண்டு விதமான பயன்பாட்டுக்குள்ள காய்கறிகள். இது வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டு பொருள் மட்டுமே விற்கிறதுக்கு ரெண்டு கடையை ஒரே நபர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டலுக்கு எடுத்திருக்காரு. இந்த கடையோட வாடகையெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்களாம் மிரண்டு போயிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பொருட்களை மட்டுமே வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் மார்க்கெட் அது. அந்த இடத்துல இருக்கிற கடையோட குறைந்தபட்ச வாடகையை பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு மேலே தான் வருது. அப்போ வாடகையே 20,000 ரூபாய்க்கு மேலே வருது அப்படின்னா இந்த ஒரு பொருள் மட்டும் எப்படி வச்சு மாத வாடகை 20,000 ரூபாயை அடைக்க முடியும், கட்ட முடியும்? எப்பரா இந்த ஒரு பொருளை மட்டும் இந்த அளவுக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்தே உங்களுக்கே அதுக்கான பதில் தெரிஞ்சிருக்கும். எப்பவுமே அதுதான் நண்பா ஒரு திறமையான ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு தொழில்னு வந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் காய்கறி கடைகளில் மொத்தமாக பார்க்குற ஒவ்வொரு பொருளுமே தனிப்பட்ட முறையில் எடுத்து பார்க்கும்போது ஒவ்வொன்றுமே பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி ஒரு வாழ்க்கை தொழிலாகவே இருக்குது. அப்படி தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறதும். ஏன்னா இந்த நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 பேர் சேர்ந்து தான் 2 கடையை வாடகைக்கு எடுத்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர்களோட மிக முக்கியமான ஒரு தொழிலே ஏதாவது 1-2 பொருள் மொத்தமாக ஹோல்சேலில் நம்ம வாங்கணும். அதை வந்து ஹோல்சேல் கடைகள், அதாவது இதை வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கிட்டு போய் இன்னொரு ஹோல்சேல் கடையில் விற்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை ரீட்டைலர் வாங்கிட்டு போயிட்டு அதை சேல் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆக மொத்தம் இவங்களோட பிஸ்னஸ் என்னது, ஒரே டைப், யார் வந்து கேட்டாலும் கொடுக்குறது. ரீட்டைலுக்கும் கொடுப்பாங்க, ஹோல்சேலுக்கும் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க கொடுக்குற விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் ரேட்டு தான். இதை வந்து ஒரு ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கிட்டு போய் இதை வாங்கிட்டு போகிற ஹோல்சேலர் எப்படி இருந்தாலும் 5 ரூபா 10 ரூபா லாபம் வச்சு தான் விற்பாங்க. இதே வந்து யாரோ ஒரு மளிகை கடைக்காரங்களோ இல்லை வேறு யாரோ வாங்கிட்டு போனாலும் அந்த நபர்களும் பார்த்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு போயிட்டு அந்த கடைக்கு எந்த அளவுக்கு வந்து இதை விற்றா லாபம் கிடைக்குமோ, அந்த இடத்துக்கு இந்த பொருளை வந்து எந்த விலைக்கு விற்க முடியுமோ எல்லாத்தையுமே ஆராய்ந்து பார்த்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரமாக ஒரு விலையவே நிர்ணயம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து பார்வைக்கு ஒரு பொருளாக இருக்கிற ஒரு தொழில் பல பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே தொழில் எவ்வளோ லாபகரமான தொழிலாக பொருளாக இருக்குது அப்படின்ட்டு நாமளே புரிஞ்சிக்க முடியும். என்றைக்குமே ஒரு பிஸ்னஸ்ங்கிறது இப்படி தாங்க. எதையுமே வந்து நம்ம இக்னோர் பண்ணவே கூடாது. எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா தொழிலுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அந்த தொழில் மரியாதையை நம்ம கொடுத்தே ஆகணும். கொடுத்தாதான் நீங்கள் ஆரம்பிக்கிற சின்ன தொழிலாக இருந்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபத்தை கொடுக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த தொழில் பண்ணுற அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா இந்த தொழிலை அனுபவித்து முழு மனதோடு பண்ணுறவங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் இருந்து மட்டுமே ஒரு மாதம் 20,000 வாடகை அசால்ட்டாக கொடுக்க முடியுது அப்படின்னா, அப்படின்னா யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு தொழில் மேலே மரியாதை வச்சுருக்காங்க, எந்த அளவுக்கு அந்த தொழில் வந்து லாபகரமான தொழிலாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இவ்வளோ இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் சேல் பண்ணி முடிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் காலையில் 4 மணிலேருந்து நீங்கள் காலையில் ஒரு 9 மணிக்கு நீங்கள் அந்த கடைக்கு போனாலும் கூட இங்கே இருக்கிற பொருளில் கிட்டத்தட்ட ஒரு 5-10 பீஸ் மட்டும்தான் நீங்கள் அங்கே பார்க்க முடியுமே தவிர மீதி எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 4 மணி 5 மணிலேருந்து 9 மணி கேப்லேயே பார்த்தீங்கன்னா அத்தனை பொருள்களுமே வியாபாரமாகி முடிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரங்கள் இருக்கக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு மார்க்கெட்டு தான். இந்த மாதிரி ஒரு இடத்துல நமக்கு ஒரு கடை கிடைக்கிது அப்படின்னா நாம் ஒரு பொருள் மட்டுமே வச்சு நான் லாபம் பார்க்கணும், நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இடங்கள் மிக முக்கியமான அளவில் கை கொடுக்கும். ஆனால் இதில் இருக்கிற மிகப்பெரிய டிராபேக் என்ன தெரியுங்களா? இந்த கடைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய அட்வான்ஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சத்துலேருந்து 20 லட்சம் வரைக்கும் வரும். இந்த அளவுக்கு இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற வாடகையும் அட்வான்ஸும் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இதில் கிடைக்கிற லாபம் அப்படிங்கிறது அதிகபட்சமாக ஒரே வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தத்தையும் ஈடுகட்ட முடியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது லாபம் குமிஞ்சு கிடக்கு. காய்கறிங்கிறது எப்போவுமே அதுதாங்க. விவசாயிகள்கிட்ட ஒரு விலையை நிர்ணயம் இருக்கும். நாம் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்கிறதுக்குன்னு ஒரு விலை நிர்ணயம் இருக்கும். அதுலேயே இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ரீட்டெயிலுக்குன்னு ஒரு விலை நிர்ணயம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு 3 விதமான விலைப்பட்டியலில் தான் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே எந்த ஒரு பொருளுமே நமக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாகவே வரும். அது எப்போவுமே நம்ம புரிஞ்சிக்கணும். ரேண்டமாக நம்ம ஒரு பொருளை பார்த்துட்டு ஒரு விஷயத்தை பார்த்துட்டு ஒரு தொழிலை பற்றி சொல்கிறான் அப்படின்னா ஒருத்தன் என்றைக்குமே தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவன் சொல்கிறது தான் அனுபவ ரீதியாகவும் கருத்தாகவும் இருக்குமே தவிர, மற்றபடி ஏதாவது ஒரு வீடியோ போடணும் போடுறவனுக்கெல்லாம் எந்த விதமான அனுபவமும் தொழில் சம்மந்தப்பட்ட எந்த விதமான ஆலோசனையுமே அவங்கக்கிட்ட கிடைக்கவே கிடைக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கனால எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த வகையில் இந்த ஒரு பொருள் மூலிமா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 5000 ரூபா அப்படிங்கிறது லாபமாக மட்டுமே நீங்கள் எடுக்க முடியும். ஆனால் பொருள் ஒன்று தான், இதில் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் பெருசு தான். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுனா தான் உங்களுடைய வாழ்வாதாரம் மிக விரைவில் நல்ல ஒரு ரேஞ்சுக்கு மாறும். அதே மாதிரி உங்கள் தொழிலும் உங்களை வாழ வைக்கும், உங்கள் தொழிலும் உங்களை முன்னேற்றும், முன்னேறும். இதுதான் வந்து ஒரு தொழில் தந்திரம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதை பற்றின மாற்று கருத்து எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.